பிள்ளையின் உடல் ஆரோக்கியம் பற்றி கேட்டு வந்தவங்க யாரு? தஞ்சாவூர். அவ்வளவுதானா? வா. என்னடா செய்யணும்? கடன். கால் வந்துட்டு வா. தஞ்சாவூர்னா தஞ்சாவூர் மட்டுமே வாங்க. தஞ்சாவூரை சுத்தி உள்ள ஊரெல்லாம் சேர்ந்து வந்துடாதீங்க. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு நின்னும் போகலையா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த ஊர் எல்லையில ஒரு அம்மன் கோயிலும் உங்க வீட்டை சுத்தி வீரனாருங்கிற தெய்வமும் வந்துகிட்டு இருக்கு. இப்ப 3.25 ஆண்டுகளாக உன்னுடைய தொழில்ல மன வருத்தமும் நஷ்டமும் நடக்கு. இதனால நீ பெற்ற கடன்கள் அதிகம். இந்த கடன்ல இருந்து உன்னை மீட்டி வெற்றியாக்கி வாழ வச்சிருந்தா போதும்ல, வேற என்னடா வேணும்? கிடைக்க வச்சாச்சு. இந்தா நலமுடைந்து என்னை பார்க்க வர்ற மூடி வச்சுதான். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. அப்படியா? சரி. அதே தஞ்சாவூர். அப்படியா? கடன்களை பத்தி காட்டு வந்தது பாப்பா. உனக்கு தஞ்சாவூரா? ஆஹா, நல்ல விடல. இன்னொரு தடவை கால் விட்டு வா. என்னப்பா வேணும் உனக்கு?
சாமி, தொழில் திருப்பூர்ல கம்பெனி ஆரம்பிச்சிருக்கீங்க, கான்ட்ராக்ட்லாம் எல்லாம் ஆள்
நீ அங்கிருந்து புறப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு உனக்கு. ஆனா மீண்டும் அங்க நீ போடணும் அப்படின்னு சொன்னா இன்னொரு 22 லட்ச ரூபா உனக்கு தேவைப்படும். அந்த பணம் உனக்கு கிடைக்கும் கிடைக்காதுங்கிற முடிவு எடுத்தாச்சுன்னா நீ அங்க போகவா வேண்டாம்னு முடிவு எடுத்துடலாம். 90 நாட்கள் அவகாசம் இருக்கு, பொறுமையாயிரு. மீண்டும் அந்த தொழிலை தொடங்குவாய், அங்கேயே இருப்பாய். ஜெயிச்சு தரேன். இந்த கருப்பசாமிக்கு. கும்பகோணம், கும்பகோணம்.
கும்பகோணம்.
இதோ வந்துகிட்டு இருக்கானா? அது யாரியா? கும்பகோணம். கால் வந்துட்டு வரலாம். மயக்கமா கலக்கமா மனதிலே. உட்காரலாம்.
உட்கார்.
இது என்னது?
பேச.
<laughs>
கோயிலுக்கு வரமாட்டேன்.
இந்த கேஸ் வந்து இன்னும் அக்டோபர், நவம்பர் மாதம் வாய்தாக்கு வருது.
ஆ
அதில் உங்கள் பக்கம் சார்பாக நடந்துடும்.
சரி
தைரியமாக இருக்கலாம். நடக்க போகிறது அதுதான். அதான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி சரி.
கொடைக்கானல் பக்கம் இருக்கிற அந்த அம்மன் தெய்வத்தை நீ எடுத்து கோயில் கட்டலாம்னு ஒரு எண்ணம் இருக்கா?
கோயில் கட்டுறது முன்னேற்றம் அந்த சக்தியை வாங்கி நம்ம
ம். அந்த சக்தி உனக்கு கிடைக்கும். ஆனா அந்த எல்லையில போய் நீ இருக்க மாட்ட.
வெளியில
வேற எல்லையில இருந்து உனக்கு அந்த சக்தியை தாரேன், வெற்றியாக்கி தாரேன். வேற என்னப்பா வேணும்?
வேற எனக்கு ரேசு நீங்கள் சின்னாத்தா பற்றி உங்களுக்கு தகவல் சொல்லுங்க.
சின்னாத்தாவுக்கு உத்தரவு இப்ப இல்லை, பொறுமையாயிரு, ஜெயிச்சு தாரேன்.
ரைட்.
நல்லா கருப்பசாமிக்கு காங்கேயம்
காங்கேயம் காங்கேயம் பக்தர் வாங்க. காங்கேயம்.
பூமாலை போடாதவங்க யாரும் வந்துடாதீங்க. கனி கொடுத்தவங்க மட்டுமே வாங்க. லாரி ஓனர் வாப்பா. 3 தடவை காலில் விழுந்துக்கலாம். வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். செய்வனை இவனை கோளாறுகளை நீக்கியாச்சு. ஆனா நீ வச்சிருக்கக்கூடிய வாகனத்துல மட்டும் அடிக்கடி சேதம் வர்றதுக்கு என்ன காரணம் என்பது உன்னுடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய வேதனை.
ஆமாம்.
ஒண்ணு மனிதனுடைய உயிர் போகணும், அப்படி இல்லைன்னா வாகனம் போகணும். இப்போ உன் உயிரை காப்பாத்துறதுக்கு வேண்டிய ஏற்பாடை நான் பண்ணிட்டேன்.
சரி.
இன்னும் 28 நாட்கள் வரை இந்த வாகனத்தை சூதானமாக தான் ஓட்டணும். அதுல வேற எந்த ஆபத்து இல்லாம காப்பாத்துறேன். வண்டியில இனிமேல் சேதம் இல்லாம காப்பாத்தி வெற்றியாக்கி தரேன்.
வண்டி ஓட்டுனாலும் நிற்கிறதுங்க.
நிறுத்த வேண்டாம், ஓட்டு என் பேரை போட்டு நல்லா இருக்கும்.
ஆள் வர்ற ஆளுங்களே இப்படி வந்துருங்க.
நிக்க வைக்கிறேன், வெற்றியாக்கி தரேன். நல்ல வழி வந்துருவான், போயிட்டு வாங்க, தைரியமா இருக்கலாம்.
சரி.
பிள்ளைய பத்தி கேட்டு வந்தது யாருப்பா? காங்கேயமா? காங்கேயம் பக்கத்துலயா?
சிவன்மலை.
கால் வந்துட்டு வாங்க. என்னப்பா வேணும்? இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வரலாம். உன்னை மட்டும் என்ன வர வேணும்னு கேட்டுக்கணும்னு சொல்லிட்டு என்ன வேணும்?
பையனுக்கு நல்ல வாழ்க்கை
நான் என்ன சொல்லி கூப்பிட்டேன்? என்ன சொல்லி கூப்பிட்டேன்? பிள்ளைய பத்தி கேட்க வந்திருக்கேன்னு சொல்லி கூப்பிட்டுருக்கேன். உன் பையனுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு குழப்பம் நடந்த சூழ்நிலையெல்லாம் இருந்துகிட்டு இருந்தா மாத்தி அமைச்சு தரணுமா வேண்டாமா?
சரி.
வேணுமா? நீதிமன்றம் போக இருந்தா என்ன செய்வ?
நீதிமன்றத்துக்கு இப்போ முடிஞ்சு சாமி, டிவோர்ஸ் ஆகிடுச்சு.
மேலே படிச்சுட்டு இருக்கான். நீங்கள் ஸ்போர்ட்ஸ்.
அவனை ஏன் இஷ்டத்துக்கு தெளிவு பண்ணி வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வரலாம். கர்மசாமிக்கு வரலாம். மனம் குழம்ப கூடாதியா, தெளிவா வரணும். இந்தா என் மேல பாரத்தை போட்டு பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன், புண்ணியமா இருந்துக்கலாம். இந்தா காசு பணம். பாப்பா காங்கேயம்மா, உனக்கு என்ன வண்டி வாகனம்? முருகன் வராரு. இவனுக்கு யாரு? அப்படியா?
என்னண்ணா?
இன்னொரு தடவை கால் வந்து. யாரு? நல்ல உட்காருடா. வந்து உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். போற வழியில மாகாணின்னு ஒரு தெய்வம் இருக்கா? இருக்காங்களா? 3 வருஷ காலமா உன்னுடைய வீட்டுல நிறைய பண நஷ்டமும் மனவேதனையும் குடும்ப பிரிவும் நடந்துகிட்டு இருக்கும். இருக்கா?
ஆமாம்.
ஆனாலும் இப்ப இதெல்லாம் சீராக்கி வெற்றியாக்கி வாழ வச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும் கேட்டுக்கா. வேற என்னடா வேணும்?
தொழில்.
இந்த தொழிலை நல்லாக்கி தரேன், கடனை தீர்த்து தரேன், குடும்பத்தை ஒற்றுமையாக்கி தரேன். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வாப்பா காலில் வந்து சொல்லலாம். யாரு? காங்கேயத்துக்கு வடக்க, கரூருக்கு வடக்க. கருப்பசாமி எங்க இருக்காரு? கால் வந்துட்டு வா. தோட்டத்துல இருக்காரு. ஒழுங்கா கிடாயெல்லாம் விட்டுதேடா. என்னைக்கு வெட்டினிய?
பையன்
வரக்கூடிய பங்குனிக்கு வெட்ட வேண்டியிருக்கா?
பெட்டடி இருக்குது.
சத்தமா சொல்ல வேண்டியதுன்னா அதை மட்டும் இன்னொரு தடவை கால் வெட்டி திங்க வேண்டியது தானே. நாங்களா திஞ்சோம். குழம்ப வேண்டாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த தோட்டத்துக்கு உள்ள எதுவும் பிரச்சனை இருக்கா கருப்பசாமி? எங்களுக்கு மன வருத்தம் குழப்பங்கள் அடிக்கடி வருத, வேற எதுவும் யாராலையும் எதுவும் செய்து வைக்கப்பட்டிருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உள்ளத்துல இருக்கு.
ஆமாம்,
செஞ்சு வச்சது உண்மைதான்.
சரி
நம்ம உங்க சாமியை கொஞ்சம் ஏங்காம கெட்டி வச்சதும் உண்மைதான்.
சரி.
அதையெல்லாம் நீக்கி வெற்றியாக்கி தந்துருந்தேன். வேற என்ன வேணும்?
கல்யாணம், பையனை கல்யாணம் ஆகணும்.
ஆயிரம்ல ஐப்பசியில அப்படின்னு என்ன சொன்ன மாதிரி முடிச்சு தந்துடுறேன். மாங்கனி எடுத்து கொடுக்க என்னைய கூப்பிடு.
சரி.
பக்கத்துல வா, 8 2 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் என்ன நல்லா இருக்கும். சந்தோஷம். வாங்க. கர்மசாமிக்கு அதே காங்கேயம் என்னை வண்டி உருண்டோடு. பாஸ்கரன் பின்னணி பாடகர் அவர்களே, அடுத்த உத்தரவு கோம்பை. அப்பா என்ன மருமகன் எப்படி இருக்காரு? கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. சரி, உனக்கு இந்த வண்டியை நல்லா ஓட்டிட்டு ஒரு புது வண்டி எடுத்து தரணுமாடா? புது வண்டி வேணுமா செகண்ட் வண்டி வேணுமா? இந்தா ஒரு வண்டி உனக்கு கிடைச்சாச்சு, திருச்சி மாவட்டத்தில் கிடைக்கும், வாங்கிக்கிட்டியா? இந்தா பிடிச்சுக்கா, நல்லா இரு. வேற என்ன வேணும்? என் கடனையே தீக்கலையடி, கடனை தீர்த்துருந்தான். போயிட்டு வா, சந்தோஷமா இரு. கருப்பசாமிக்கு திருமணம் தோதுமா கேட்டது யாரு? கோம்பை. வாமா, யாருக்குக்கா கல்யாணம்? எங்க இருக்கான் பையன்?
கடலூர் பெரம்பலூர்.
நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க? கால் வந்துட்டு வாங்க. வீடு இடம் சொந்தமா கேட்டு வந்தது யாரு? கோம்பையில இருந்து. வீடு இடம் சொந்தமா கேட்டு வந்திருக்கீங்களா? நல்ல காலில் விடலையே, உன் மனசு அங்க போகலையே, யார்கிட்ட போய் சொல்ற நீ? வா, உன் பிள்ளைய முதல்ல உன் சொல்லுக்கு கட்டுப்பட வைக்கணும்ல, உண்மையா இல்லையா? முடிச்சு வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்? நல்ல மருமகளா கொண்டு வந்து சேர்க்கிறேன், பக்கத்துல வா, உன்னை அடிக்காம பாத்துக்கிறேன். இந்த சந்தோஷம் தான். கருப்பசாமிக்கு என் உடல்நிலையை சீர் பண்ணி தந்த தெய்வமே வெற்றியாக்கி தாங்கன்னு கேட்டு வந்தது யாரு? பெண்ணடியாளே வா. யாரும்மா நீ? என்னம்மா உனக்கு என்னம்மா? உன் வீட்டுக்காரன் எந்த ஊர்ல இருக்கான்?
எங்க ஊர்
எந்த ஊர்ல?
சின்ன தம்பிப்பட்டி. எங்க சொந்த ஊர்ல
என்ன பெட்டி?
சின்ன தம்பிப்பட்டி.
என்ன பெட்டி?
சின்ன தம்பி.
உனக்கு தம்பி வேணுமா? அப்படியா? சின்ன தம்பியா வேணுமோ? கால் வந்துட்டு வா. கார்த்திகை தீபத்துக்கு பிறகு குழந்தை ஜனனமாகும். பிறக்கிற பிள்ளை
நீங்களும் இந்த மாதிரி சாமி.
ஆம்பளை பிள்ளையா பிறக்கும். கற்பண்ணன்னு பேர் வச்சுக்கோ.
சாமி, தோட்டத்துல 3 தலைமுறைக்கு அப்புறம் போய் கொட்டம் போட்டாங்க சாமி.
என்னம்மா விளையாடுத?
இங்க பாருங்க சாமி, இப்படி போட்டிருக்காங்க. 3 தலைமுறைக்கு அப்புறம் இப்பதான் போய் குடத்துல தோட்டத்தை போட்டு இந்த மாதிரி செய்யறாங்க சாமி. இதை வந்து ஆவணி மாசம் எழுதுறோம், நல்லபடியா எழுதுறோம்.
மாத்தி தாரேன், போயிட்டு வா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் முடிஞ்சிடும், போயிட்டு வா.
தொழில் சாமி,
இந்த தொழில் வளமாகும், தோட்டத்தில் உள்ள செய்வினையை தீர்த்தாரேன்.
இடம் அமையணும் சாமி தொழில்.
Okay okay. கர்மசாமிக்கு உடல்நிலை பற்றியும் பணம் பற்றியும் கேட்டு வந்தவங்க வாமா வா.
மனமே கையை காட்டுதீங்க. என்ன நீங்க தருமுன்னே தாகம் தேர்ந்துடும் ஐயா. என்னம்மா உடல்நிலைக்கு என்ன பண்றது?
கர்ப்பப்பை அடிச்சுட்டாங்க.
அறுவை சிகிச்சை பண்ணணும்னு சொல்லிட்டாங்களா? கண்ணை மூடு, தொடாதீங்க. கண்ணை மூடி உட்காரு, நிமிந்து உட்காரு, நிமிந்து உட்காரு. கரெக்ட். அறுவை சிகிச்சை செய்து ஆக வேண்டும். இந்த பிறவியில் உனக்கு அந்த பிராப்தம் விதி இருக்கு. ஆமா, இந்த அறுவை சிகிச்சை பண்ணிட்டாலே அந்த கிட்னியில் உள்ள பாதிப்பு போயிடும்.
வலிக்குது.
அது அதனுடைய நரம்பியல் வலி ஒன்றும் இல்லை. கேன்சர் உனக்கு இல்லை, நீ தைரியமாக இருக்கலாம். கால் வந்துட்டு வா. டாக்டருடைய செக்கப்பில் உனக்கு அதில் வெற்றி கிடைச்சிரும்.
ராயப்பூர்ல போய் மாட்டிக்கிட்டோம். கணவன் மனைவி ஒன்று.
ஏல மாட்டிருக்கிய?
ராயப்பூர்.
அது வந்து இப்போதைக்கு கிடைக்காது. 1.5 மாதம் டைம் இருக்கு. வாங்கி தந்துருந்தேன், உங்களை மீட்டி தரேன். தைரியமா இருங்க. முதல்ல டாக்டரை போய் முதல்ல அணுகணும். போயிட்டு வாங்க. கர்மசாமிக்கு குடும்ப வாழ்க்கையில குழப்பம் இருக்குன்னு கேட்டு வந்தவங்க யாரு? என்னப்பா குழப்பம்?
பிள்ளைங்க பிள்ளைங்க நல்லா.
பிள்ளைங்க கால் வந்துட்டாங்க. என்ன இருக்கட்டும். நான் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் பாட்டு கேட்டிருக்கீங்களா? கேட்டிருப்பிய, புரிஞ்சிருக்க மாட்டேன். காலொடைஞ்ச குதிரை கணச்சு என்ன புண்ணியம், கொம்பொடிஞ்ச மாடு குத்தி என்ன புண்ணியம், தும்பறுத்த மாட்டை துரத்தி என்ன புண்ணியம் அப்படிங்கிற கேட்டிருக்கீங்களா? அப்படி கேட்டு இப்போ உன் வீட்டுக்குள்ள பிள்ளைகளை போய் பார்த்தேன். உங்க சொல்லுக்கும் உங்க கட்டுப்பாட்டுக்கும் மீறி நடக்கக்கூடிய குணமும் நட்பும் அந்த பிள்ளைகள்கிட்ட இருக்கு. புரியுதா? இதனால உங்களுடைய குடும்ப மானம், குடும்பத்தினுடைய ஒழுக்கம், சுற்றத்தாருடைய புகழ்லாம் கெட்டு போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல நீங்க ரெண்டு வேதனைப்பட்டு வந்துருக்கு. அந்த பிள்ளைங்களுடைய மனநிலைகளை திருப்பி உங்களுக்கு கட்டுப்பட வச்சா போதுமா? கால் வந்துட்டு வாங்க, வச்சு தரேன். கால் வந்துட்டு வாங்க. முருகா யாருக்கு? சரி, ஓகே. உனக்கு கோம்பையா? ஆ, உன் வீட்டுக்காரங்க விளையாட போயிருக்காரா? கண்ண மூடு.
பௌர்ணமிக்கு என்னை வந்து பார், உன் பிள்ளை போட்டாலாம் கொண்டு வா. உன் பையனையும் திருத்தி தரேன், எல்லாம் வாழ வச்சு தரேன். சந்தோஷம், மனக்குழப்பம் இல்லாம காப்பாத்தி தரேன். நல்லா இருக்கும். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு காசு பணத்தால கஷ்டப்பட்டு வருத்தப்படுறான் கருப்பசாமின்னு கேட்டு வந்த பெண்ணடியாள். வாமா, உனக்கு என்ன தொழில் தெரியும்? என்ன படிச்சிருக்கிற? அப்படியா? கைத்தொழில் எதுவும் தெரியுமா? என்ன செய்வ? தையல். கால் ஒன்று. என்னடி குட்டிப்பிள்ள சும்மா இருக்கிய? என்ன கருப்பசாமி? காளி. ஆமா, காளியம்மன் தெய்வம்னு எதுவும் இருக்காமா ஊர்ல? எங்க இருக்கு? இருக்கிறாங்களா? இப்போதைக்கு கடன் பட்டு மனவேதனை அடைஞ்சிருக்கிறீங்க. உன் வீட்டுக்காரருடைய மனநிலைகள் ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கிறாரு. வீட்டுக்கு வர்றதுக்கே கூட அவருக்கு உள்ளத்துல கொஞ்சம் நிம்மதி இல்லாம தேங்கி போய் வேதனைப்படுறான். அவனுடைய மனதையும் காப்பாத்தி செல்வத்தை கொடுத்து வாழ வச்சா போதுமா? வேற என்ன வேணும்?
அண்ணா கல்யாணம்.
உங்க அண்ணன் கல்யாணத்துக்கு உங்க அம்மா வந்து கேட்க சொல்லு. என்ன உன் வாழ்க்கையை நல்லாக்கி தரேன், பிள்ளைய செட்டிமை ஆக்கி தரேன். சந்தோஷமா வாடா கோம்பை. உனக்கு கோம்பையா தம்பி? தொழிலை பற்றி வருத்தப்பட்டு வந்தது யாரு? என்ன தொழில்டா? Very good. வா, இவனுக்கு சொல்லிட்டு உன்னையும் சொல்லிக்கிறேன். இந்த வண்டி யோகமான வண்டி தான்டா. உன் நேரம் தான் உன்னை இவ்வளவு நாளும் கிடத்திருச்சு. இன்னும் இந்த வண்டி ஒழுங்கா நல்லா ஓடும், நிறைய மக்கள் வருவாங்க. காப்பாத்தி தரேன். உன் பிள்ளையும் நல்லா வாழ வச்சு வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
நல்லா வண்டி ஓடுறதுக்கு இடம் ஒன்று காவல்.
ஒரு இடத்த செம்மையாக்கி தரேன், உன் கடத்தை தீர்த்து தரேன். எந்த இடத்தையும் கைவிடாம காப்பாத்துறேன். போ, கால் வந்துட்டு வாடா தம்பி. கருப்பசாமிக்கு எந்த ஊருங்கெல்லாம்? புரியல எனக்கு, ஒண்ணுமே புரியல.
தேனி மாவட்டங்க.
தேனி மாவட்டம். கோம்பை. பாலக்கோம்பையா வெறும் கோம்பையா? கோம்பை. 1 2 3 4 5 6 7. உங்க வீட்டுக்கு பின் திசையில வயக்காடும் ஓடையும் இருக்கா? உனக்கு உத்தரவு இல்லை, நீ கால் வந்துட்டு வா. நீங்க இல்லப்பா, உங்க வீட்டுல புரியல எனக்கு. வரலாம் தம்பி. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 1.75 ஆண்டுகளாக நீ பார்க்கக்கூடிய தொழில மன வருத்தமும் சரிவுகளும் ஏற்பட்டு, உன் கூட இருந்த ஒருத்தன் உனக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டான். அவனுடைய செயலால அவனுடைய வார்த்தைகளால உன் தொழில் இப்ப நஷ்டப்பட்டு வரக்கூடிய ஆர்டர்கள் உன்கிட்ட நிக்காமலும் போகுது. உன் பக்கத்துல வரவங்களை திசை திருப்பி விட்டுக்கிட்டு இருக்கான். இதனால நீ இப்ப கடன்பட்டு ஏற்கனவே எடுக்கப்பட்ட பில்டிங்களை சரியா முடிக்க முடியாம நீ துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கியா? உண்மையா? கால்.
வரலாம். இந்தா, அதுக்கு செய்வினைகள் எதுவும் நடந்திருக்குமான்னு ஒரு சின்ன சந்தேகம் உனக்கு இருக்கு. நடந்தது உண்மைதான். மீட்டி தாரேன், காப்பாத்தி தாரேன். வேற என்னடா வேணும்? பணம் வேணும். இந்தா வச்சுக்கோ, நல்லா இருக்கும். பாருங்க.